தொழுகை ஏதோ கடமை அல்ல தொழுகை இறைவனுக்கு தேவை அல்ல நீ செய்யக்கூடிய கிடையாது அதை என்ன செய்ய போகிறான் அவனை புகழக்கூடிய கோடான கோடி மலக்குகள் அவனை புகழ்ந்து கொண்டிருக்கும் போது நீ எடுக்கக்கூடிய இரண்டு செப் அவனை என்ன செய்துவிட போகிறது அது உனக்கு உன் வாழ்க்கைக்கு உன் வாழ்க்கையின் வெற்றிக்கு உன் குறிக்கோளை அடைவதற்கு உன் லட்சியத்தை அடைவதற்கு நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய மருந்து ஆயுதம் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் உன் வாழ்வில் பெற்றதையா தொழுகையை கொண்டு உதவி தேடு அல்லாஹ் வெற்றி கொடுப்பான் கவலையா

உன்னை இயக்கக்கூடிய சக்தியாக மாறும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் வெற்றியாக மாறும் என் உங்களுடைய கொஞ்சம் கொடுங்கள் தொழுகை என்ற கடமை உங்களுக்கு கடமை கடமையா இல்லையா கடமையா இல்லையா கடமையா இல்லையா தொழுகை விரும்பினால் தொழலாம் விரும்பவில்லை என்றால் தொழ வேண்டாம் என்று தொழுகை கடமை

அவன் காஃபிராகிறான் தொழுகையை விடுபவன் அறிஞர்களிடத்தில் இரண்டு கருத்து வேறுபாடுகள் உண்டு ஒரு அறிஞர்களுடைய கூட்டம் தொழுகையை என்று விடுபவன் கூட்டம் தொழுகையை விடுவதை பாவம் என்று சொல்லுகிறது பெரும் பாவத்தில் அவன் செல்லும் அது அவனை குஃபுரை நோக்கி அழைத்துச் செல்லும் என்று சொல்லுகிறது இந்த கருத்து வேறுபாட்டுக்கெல்லாம் நான் போகவில்லை ஆனால் எனக்கு முன்னால் வாழ்ந்த என் நபை தோழர்கள் தோழர்கள் அவர்கள் தொழுகையை விடுவவருக்கு கொடுத்த மார்க்க தீர்ப்பு என்ன தெரியுமா யாருடைய தலைமையில் உமர் இப்னு அல் ஹத்தாப் அவர்களுடைய தலைமையில் அப்துல் ரஹ்மான் இப்னு ауஃுடைய தலைமையில் அபு ஹுரைரா தலைமையில் இப்னு அப்பாஸ் தலைமையில் ஏன் இந்த உம்மத்தில் ரசூலுக்கு பிறகு கன்னியமான அபூபக்கருடைய தலைமையில் எல்லா நபித்தோழர்களும் ஒன்று சேர்ந்து சொன்னார்கள் من ترك الصلاه متعمدا فقد كفر தொழுகையை வேண்டுமின்றி விடுபவன் கafir ஆகிறான் இப்னு ஹஸம் ரஹிமல்லாஹ் சஹாபாக்களுடைய માનவர் அவர் சொல்கிறார் நான் சஹாபாக்களில் இந்த கருத்துக்கு மாற்றமான ஒருவரை நான் பார்த்ததில்லை தொழுகையை விடுவது குфр அல்லதெ பெரும் இன்னொரு அனுஜகருடைய கருத்தின்படி அது தான் எட்டு செல்லும் எம்மில் உண்டு இதே கல்லூரியில் இரண்டு ஆண்டுகள் நான் படித்திருக்கிறேன் இமாம் நான்கு பேரும் நின்று தொழுத காட்சியெல்லாம் பார்த்திருக்கிறேன் ஆயிரம் ஆயிரத்தி நூறு முஸ்லிம்கள் வாழக்கூடிய இந்த இந்த வளாகத்தில் தொழுகைக்கு இந்த பள்ளிகள இடம் இருக்காது அது மற்ற தொழுகையில் இரண்டு சஃப் தாண்டாது வயதிலேயே தொழுகையை பொடுபோக்காக கருதுபவர் ஒருபோதும் தன்னுடைய வாழ்வில் தொழுகையை உறுதியோடு கடைபிடிக்க மாட்டார் வாழ்விலும் பாதுகாப்பவன் நாளை வெளிச்சத்தோடு வருவான் அல்லாஹின் உதவியோடு வருவான் தொழுகையை பாதுகாக்காதவன் வெற்றியோடு வரமாட்டான் யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ நாளை வறுமையில் இவர்கள் ஒன்று கூட்டப்படுவார்கள் കൊടുക്കെടുവാൻ பின்னால் வரக்கூடிய மக்கள் ரசூலுக்கு சஹாபாக்களுக்கு அவர்களை பின்தொடர்ந்து அவர்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய மக்களுடைய சமூகம் தொழுகையை பாதுக்கும் வீணடிக்கும் தொழுகையை பாலாக்குதல் என்றால் தொழுகையை விடுவதை பற்றி இங்கே சொல்லவில்லை இப்பா சது எல்லா சொன்னார்கள் என்றால் தொழுகையை அதனுடைய நேரத்தில் இருந்து தாமதப்படுத்துவாள் என்ன சூரியன் உதயமானதற்கு முன்னால் தொழக்கூடிய தொழுகை என்ன எல்லாரும் சொல்லணும் என்ன தொழுகை என்ன தொழுகை என்ன தொழுகை நாம் எப்போது தொழுகிறோம் எப்போது தொழுகிறோம் சூரியன் பெரும்பாலான மக்கள் இல்லமா அல்லாஹ் சூரியன் உதயமானதற்கு பிறகு பலர் எழுந்த அவசரத்தில் ஒன்பது மணி ஆனால் காலேஜில் அட்டண்டன்ஸை க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு ஓடுவோம் ஆனால் அல்லா வாக்குமர் என்று அழைப்பு விடுக்கப்பட்டால் உறங்குவோம் எப்படி மாறிவிட்டோம் பாருங்கள் உலக வாழ்க்கையின் வெளிப்படை எமக்கு முக்கியமாக தெரிகிறது மறுமையில் எம்மை வெற்றியடைய செய்யக்கூடிய தொழுகை பொதுபோக்காக தெரிகிறது தொழுகையை விடுவதெல்லாம் ஐந்து பத்து ரூபாயை தொலைத்தது போல் சினிமா தேட்டர்களில் படம் பார்த்து கொண்டிருப்போம் வரும் தொழுகையை தியாகம் செய்வோம் உட்கார்ந்து கிரிக்கெட்டை பார்த்துக் கொண்டிருப்போம் தொழுகையின் நேரம் வரும் தொழுகையை தியாகம் செய்வோம் அதற்காக பல்வாக்கு என்றால் விட உங்களுக்கு இந்த சினிமாக்களும் இந்த சீரியல்களும் அல்லது இந்த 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 விளையாட்டுகளும் அல்லது உங்களுடைய கல்லூரியும் முக்கியமா முக்கியமா தொழுகையை பாதாக்குவார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொலமாட்டார்கள் இவர்களுக்கு என்ன கூலி ஐயா என்ற நரக ஓடையை இவன் சந்திப்பான் தொழுகையை தொழுபவன் மற்ற எல்லா வணக்க வழிபாடுகளையும் பேருவான் தொழுகையை பாலாக்காது பாலாக்குபவன் எல்லாவற்றையும் பாலாக்குவான்